அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுடைய சேனல் மூலமாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் திகதியில் அரச ஊழியர்களுக்கு 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலமாக வழங்க இருக்கின்ற சம்பள அதிகரிப்புகள் தொடர்பான பல தகவல்களை பல்வேறு செஷன்கள் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இந்த சேனல் மூலமாக பல தகவல்கள், அதாவது அரச ஊழியர்களுக்கு உதவக்கூடிய பல்வேறு தகவல்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய சேனல் மூலமாக அப்லோட் செய்யப்படுகின்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய யூடியூப் ஆப்பை நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து வைத்துக் கொள்வது அவசியமானது. அத்தோடு எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு பெல் ஐக்கனை கிளிக் செய்து ஆல் என்பதை செட் செய்து கொள்ளுதல் அவசியமாகின்றது. மேலும் நீங்கள் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்ற போது நீங்கள் அதனை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதோடு நீங்கள் எங்களுடைய வீடியோக்களுக்கு லைக் செய்து ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு ஏதேனும் அரச விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய நியமனங்கள் மற்றும் சம்பள அதிகரிப்பு ஏனைய சுற்று நிரூபங்கள் தொடர்பான விடயங்கள் சந்தேகங்கள் இருப்பின் நீங்கள் கமெண்ட் செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லது எனது வாட்ஸ்அப் இலக்கங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் எங்களுடைய சேனலுடைய லிங்கினை நான் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்திருக்கின்றேன். நீங்கள் அதன் மூலமாக நேரடியாக எங்களுடைய சேனலை பார்வையிடக்கூடியதாக இருக்கும் என்று கூறி நாங்கள் இன்றைய வீடியோவில் நாங்கள் மேலும் ஒரு சம்பள அதிகரிப்பு தொடர்பான விளக்கம் ஒன்றை தந்திருக்கின்றோம். இதில் நாங்கள் PL1 அதாவது அலுவலக உதவியாளர் ஒருவர் மற்றும் SL4 என்று சொல்லுகின்ற செயலாளர் தரத்து அதிகாரி ஒருவருடைய சம்பளங்களை ஒப்பீடு செய்ய இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் செயலாளர் தரத்தில் இருக்கின்ற ஒருவருடைய சம்பளம் எவ்வாறு மாறுகின்றது என்பதை சற்று பார்ப்போமாக இருந்தால், செயலாளர் தரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தற்போது அவர் 98,650 ரூபாய் ஒரு அடிப்படை சம்பளத்தை எடுக்கின்ற ஒரு அதிகாரியை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்திருக்கின்றோம். அவ்வாறான அதிகாரி ஒருவருடைய சம்பளமானது 2027 வரைக்கும், அதாவது 25, 26, 27 என்று சொல்லுகின்ற 3 வருடங்களுக்கு தொடர்ச்சியாக சம்பள அதிகரிப்புகள் குறிப்பிட்ட வீதாசாரத்தில் அதிகரிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த அதிகாரிக்கு 3,23,982 ரூபாய் 2027 வரும்போது வரக்கூடியதான ஒரு தகவல் காணப்படுகிறது. அவ்வாறு பார்க்கும்போது இந்த அதிகாரிக்கு 2,25,332 ரூபாய் ஒரு அதிகரிப்பு ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வாறான ஒரு அதிகரிப்பு அவருக்கு ஏற்படும். அந்த அதிகரிப்பில் உங்களுக்கு தெரியும் 7,500 ரூபாய் தற்போது கொடுப்பனவாக வருகின்றது. அதாவது தற்போது ஒரு கொடுப்பனவாக இருக்கின்ற 7,500 ரூபாய் இங்கு கழிக்கப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படுகின்ற விடயம் உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லப்பட்ட விஷயம். அதை கழிக்கின்ற போது மிகுதி 2,17,832 ரூபாய். அதிலும் இந்த ஏப்ரலில் அதிகரிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்ற 5,000 ரூபாய் அதனையும் கழிக்கின்ற போது மிகுதி 2,12,832 ரூபாய். இந்த 2,12,032 ரூபாவில் 30% இந்த ஆண்டு அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த தொகை வந்து அந்த அதிகரிப்பு தொகை 63,850 ரூபாய். ரைட். எனவே 98,650 ரூபாய், 7,500, மேலும் 5,000, மேலும் 63,850 ரூபாய் சகலதையும் கூட்டி அவருக்கு பேசிக் சேலரியாக 1,75,000 ரூபாய் வரையில் கிடைக்கும். அவருக்கும் இந்த 17,100 ரூபாய் அடிப்படை, அதாவது வாழ்க்கை செலவு அல்லது ஏனைய கொடுப்பனவுகளாக தற்போதும் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட்டு வருகின்ற இந்த தொகை அவருக்கும் கிடைக்கும். அத்தோடு அதனை சேர்க்கின்ற போது 1,92,800 ரூபாய், அதிலிருந்து WNOP 8% அடிப்படை சம்பளத்தில் கழிக்கும் போது 14,000 ரூபாய் கழிக்கணும். அவ்வாறு கழிக்கும் போது கிடைக்கக்கூடிய தொகையாக 1,78,800 ரூபாய் பெறப்படும். இது அத்தோடு இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த 63,850 ரூபாய் 30% இந்த ஆண்டு எட் பண்ணியிருக்கிறோம். பிறகு மேலும் 74,491 ரூபாய் 35% 2026ஆம் ஆண்டிலும், மேலும் 74,491 ரூபாய் 2027ஆம் ஆண்டு சேலரியிலையும் எட் பண்ணக்கூடியதாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது ஒரு நிறுவனத்தில் பல்வேறு அதிகாரங்கள் பொறுப்புகளை வகிக்கின்ற ஒரு செயலாளர் தரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி தெரியும் உங்களுக்கு. அவர்களுடைய சம்பளங்கள் வந்து ஒரு மிக அதிகரித்த தொகையில உயர்ந்த மட்டத்தில் காணப்படக்கூடியது. மேலும் இந்த தொகைகளுடன் இவர்களுக்கு பல்வேறு விதமான கொடுப்பனவுகள், தொலைபேசி பாவனை அல்லது வாகன போக்குவரத்துக்குரிய கொடுப்பனவுகள் என பல கொடுப்பனவுகளும் இவர்களுக்கு இந்த தொகையுடன் இவர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதாவது 17,800 ரூபா பொதுவாக சகல ஊழியருக்கும் கிடைக்கக்கூடியது. அது இல்லாமல் மேலதிகமாக பல கொடுப்பனவுகளும் இந்த செயலாளர் தர, அதை SL4 என்று சொல்லுகின்ற செயலாளர் தர ஊழியர்களுக்கு, அரச ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இனி நாங்கள் இதனை PL1 salary எடுக்கின்ற ஒரு அலுவலக ஆக கீழ் மட்டத்தில் சேவையாற்றுகின்ற ஒரு ஊழியரை எடுப்போமாக இருந்தால் அவருடைய தற்போதைய சேலரி வந்து 24,250 ரூபாய். தற்போதைய சேலரி 24,250 ரூபாவாக காணப்படும். சரி, 24,250 ரூபாவாக அவருடைய தற்போதைய சேலரி அமைஞ்சிருக்கும். அவருடைய சேலரியானது 2025 26 அந்த 27 ஆகும் போதுன்னு சொல்லி மொத்தமாக 40,000 ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 15,750 ரூபாய் அவருடைய அதிகரிப்பு. அதிலே உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக பல விளக்கங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதில் 7,500 ரூபாய் கழிக்கணும். கழித்தால் 8,250 ரூபாய். மேலும் ஒரு 5,000 அவங்களுக்கு இந்த சேலரியில சேர்க்கப்படும். சேர்க்கப்படுகின்ற போது மிகுதி 3,250 ரூபாய். அந்த 3,250 ரூபாவானது உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டு 975 ரூபாவும் மிகுதி 1,137 ரூபாய் 50 சதம் அடுத்து வருகின்ற காலப்பகுதியிலையும் சேர்க்கப்பட இருக்கிறது. இதன்படி பார்க்கும்போது இந்த ஊழியருக்கு 37,725 ரூபாய் இந்த ஆண்டு அடிப்படை சம்பளமாக கிடைக்க இருக்கிறது. அத்தோடு இவர்களுக்கும் இந்த 17,800 ரூபாய் கொடுப்பனவு ஒன்று கிடைக்கப்பெறும். அதனையும் சேர்க்கின்ற போது இந்த ஊழியருக்கு 55,525 ரூபாய் ஒரு சம்பள தொகை ஒன்று வரும். அடிப்படை சம்பளத்தில் 8% WNOP கழிக்கப்படுகிற போது அவர்களுக்கு 52,507 ரூபாய் வரையிலான ஒரு சேலரி ஒன்று கிடைக்கப்பெறுவதை நீங்க பார்க்கலாம். இதுல நான் தெளிவாக காட்டியிருக்கிறேன். அதுல என்னன்னு சொன்னா 30% 975 ரூபாய் இந்த ஆண்டுல ஏப்ரல்ல சேர்க்கப்படும். மிகுதி 35%, அதாவது 1,137 ரூபாய் 50 சதம் இரண்டு தொகைகள் அடுத்தடுத்த ஆண்டுகள்ல பேசிக் சேலரியோட எட் பண்ணக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கணிப்பீடுகள்ல சிறு சிறு மாற்றங்கள், அதாவது இந்த அமைப்பு இப்படித்தான் வரப்போகுது. சர்க்குலர் வந்து அவங்களுக்கு விளங்கும்.
சில சில மாற்றங்கள் எதுவும் வரலாம். அதாவது அரசாங்கம் இதை ஒரு நெகிழ்வுத்தன்மையாகத்தான் அந்த விடயங்களை சொல்லி இருக்குது. எனவே அரசாங்கம் தேவைக்கேற்றாற் போல இதுகளை சிறு சிறு மாற்றங்களுக்கு உள்ளாக்கக்கூடும். என்னென்னு சொன்னால், இந்த கீழ்மட்ட ஊழியர்களுக்கு 15,750 ரூபாய் சம்பளம் ஒரு அதிகரிப்பு வந்தாலும் அது இந்த ஆண்டு கிடைக்க போற இல்லை. அதுலேயும் 15,750 ரூபாவில் தற்போது கொடுப்பனவாக கொடுத்து வருகின்ற இந்த 7,500 ரூபாய் பேசிக்கு எட்டாகும் போது அதனை கழிப்பார்கள். கழிக்கும் போது மிகுதி 8,250 ரூபாய் தான் வரும். அதுலேயும் 5,000 ஒரு அதிகரிப்பு, அதையும் கழிக்கும் போது மிகுதி 3,250 ரூபாய். அந்த தொகையை சற்று குறைந்த ஆக கீழ்மட்ட தொகையாக இருப்பதனால சில சில தேவைக்கேற்றாற் போல சில மாற்றங்கள் செய்யலாம். இனி அரசாங்கம் தேவைக்கேற்றாற் போல அதில் நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி அதுகள் வருதுன்னு சொல்லி. அப்படியான சேக்குலர் மாற்றங்கள் இப்படி வரும்போதும் நாங்கள் வீடியோ ஊடாக உங்களுக்கு தகவல்களை தெளிவாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த செயலாளர் தரத்தை பொறுத்து ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு பாரிய மாற்றம், ஒரு பாரிய வித்தியாசம் இருப்பதை நீங்க தெளிவாக பார்க்கலாம். அதனை நாங்கள் இப்படியான ஒரு சார்ட் மூலமாக பார்ப்போம். ஒரு எக்ஸல் ஷீட்ல இதுல இந்த வித்தியாசத்தை நீங்க தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பிஎல் தர ஆரம்ப மட்டத்தில் இருக்கின்ற ஒரு ஊழியருக்கும் எஸ்எல் தரத்தில் ஆரம்ப மட்டத்தில் இருக்கிற ஒரு ஊழியருக்கும் இந்த சம்பளம் எவ்வாறு மாறி இருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இந்த வீடியோ தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் பயன்பெறக்கூடியவாறு ஷேர் செய்வதோடு எமது சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் அப்லோட் செய்கின்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் கிடைப்பதற்கு நோட்டிஃபிகேஷன்ஸை ஆன் செய்வதோடு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.